தலைமையக போலீஸ் இன்ஸ்பெக்டரால் சிகை அலங்கார ஊழியர் தாக்கப்பட்ட சம்பவத்தை கண்டித்து ஹட்டன் நகரில் இன்று ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
ஹட்டன் நகரில் உள்ள சிகை அலங்கார நிலைய உரிமையாளர்கள், ஊழியர்கள் உள்ளிட்டவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
உயர் அதிகாரி அவர்களுக்கு முடி சேவட்ட வரவில்லை என்று கடுமையான சொற்களினாலும் தூசணத்தினாலும் பேசி துன்புறுத்தி மிகவும் கொடுமையான முறையில் அவரை தாக்கி கிழங்கன் வைத்தியசாலையிலே அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். சட்டத்தை காக்கும் போலீஸ் அதிகாரி அவர்கள் சட்டத்தை மீறி கையில் எடுத்து எங்களை அடிக்கும் பொழுது நாங்கள் எங்கே போய் முறைப்பாடு செய்வது?
தாக்குதலுக்கு இலக்கான இளைஞனுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என ஆர்ப்பாட்டக்காரர்கள் வலியுறுத்தினர். ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற இடத்திற்கு மத்திய மாகாண சபை உறுப்பினர் கணபதி கனகராஜும் வருகை தந்திருந்தார்.
நேத்து அவரு கடையில வேலை செய்யற நேரம் ஒரு ஆள் தனியா இருந்ததுனால போக முடியலன்னு முதல்ல சொல்லி இருக்கிறாரு. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு வந்து ஒரு கஸ்டமர் வெட்டி இறக்கக்குள்ளதான் அந்த போலீஸ்க்கு கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. முடிய வெட்டிக்கிட்டு அவங்க அனுப்பி இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா பயங்கரமா அடிச்சிருக்கிறாங்க. ஓடி வர்ற நேரம் திரும்ப திரத்திக்கிட்டும் வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அவருக்கு 4 பிள்ளைகள் இருக்கிறாங்க. என்னையும் கூட என் பிள்ளைகள் தான் பராமரிக்கணும். என் பிள்ளை மாத்திரம் இல்ல, எத்தனையோ பேர் இது மாதிரி பாதிக்கப்பட்டிருப்பாங்க.
இதேவேளை இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் ஹட்டன் தலைமையக போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு எதிராக ஹட்டன் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் தலைமையில் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தாக்குதலுக்கு இலக்கான இளைஞன் தொடர்பில் சட்ட வைத்திய அதிகாரியிடம் அறிக்கை கோரப்பட்டுள்ளதாக ஹட்டன் பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் தெரிவித்துள்ளார்.